ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத கடன் தீர்க்க, நகை கடன் அடைக்க, கேட்டதை கொடுக்கும் அமாவாசை உப்பு பரிகாரத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த அமாவாசை அப்படிங்கிறது நம்மளுக்கு மிகவும் சக்தி வாய்ந்தது. இன்றைய தினத்தில் மாலை ஆறு ஒன்று முதல் நாளை மதியம் மூன்று முப்பது மணி வரைக்குமே இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்கிறது. ஒவ்வொரு அமாவாசையுமே நாம் நிறைய பரிகாரத்தை பார்த்துக்கிட்டு வரோம். அப்படி நகை கடன்கள், தீராத கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம், பண கஷ்டத்தில் இருக்கிறவங்க இந்த உப்பு பரிகாரத்தை செய்யும்போது உடனடியாக பலனடையும். கல் உப்பை நாம் மகாலட்சுமி தாயாரின் சொரூபமாகவே நம்ம பார்க்கப்படுகிறது. இந்த கல் உப்பை பற்றி நம்மளுடைய பதிவிலேயே நிறைய பார்த்துட்டோம். மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட இந்த கல்லுப்பை வைத்து நாம் என்ன பரிகாரம் செய்தாலும் சரிங்க, அது உடனடியாக பலன் அளிக்கக்கூடியது. அந்த வகையில் நாம் இந்த பதிவில் அமாவாசைக்கான ஒரு கல் உப்பு பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எல்லோருமே நகைக்கடன் இப்போ பெருசாக நிறைய பேர் பரவலாக என்னுடைய கமெண்ட்ஸ்லேயே நிறைய கேட்டுட்டு வர்றீங்க, இந்த நகைக்கடன் தீர்வதற்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு. இந்த அமாவாசை திதிகளில் இந்த உப்பு பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய நகைக்கடன் ஹண்ட்ரட் பெர்சன்ட் அதை மீட்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். ஒரு நகைக்கடனுக்கு மட்டும்தான் இது செய்யணுமானா எல்லா கடன்களுக்குமே, ஹவுஸ் லோனாக இருக்கலாம், நகைக்கடனாக இருக்கலாம், இல்லை ஒரு ஃபோன் வாங்கி இஎம்ஐயில் அது கட்டிக்கிட்டு இருக்கிறோம், அதுவும் எங்களால் திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் ரொம்பவே நாங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு இருக்கிறவங்க அனைவருமே கடன் எந்த கடனாக வேணாலும் இருக்கட்டும், அது விரைவில் தீரக்கூடிய ஒரு அருமருந்தாக விளங்கக்கூடிய இந்த உப்பு பரிகாரத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்பவுமே எளிமையானது. நம்முடைய பதிவில் எல்லா பரிகாரங்கள் வழிபாடுகள் அனைத்துமே எல்லாராலையும் செய்யக்கூடிய எளிய வகையில் தான் நம்ம செய்வோம். அதே மாதிரி இந்த பரிகாரமும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நாம் செய்ய போகிறோம். இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, நம்மளுக்கு அமாவாசை திதி அப்படிங்கிறது இன்று மாலை ஆறு மணிக்கு மேலேயே நம்மளுக்கு துவங்கி விடுகிறது. அப்போ ஆறு முப்பது மணியில் இருந்து நாளை மதியம் மூன்று முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதை வேண்டுமானாலும் தேர்வு செய்து கொள்ளலாம். ஆனால் சிறந்த நேரமாக இருப்பது இன்றைய தினம் ஆறு முப்பது மணிக்கு மேலே. அமாவாசை அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த பரிகாரத்திற்கு அந்த திதி இருக்கிற நேரம் தான் நம்மளுக்கு முக்கியம் இல்லைங்களா? நாளை மாலை நம்மளுக்கு செய்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. மூன்று முப்பது மணியோடைய அமாவாசை நிறைவடைகிறது. அதனால இன்றைய நாளே நீங்கள் இரவு செய்கிறத செய்கிறது அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இல்லை நாளைக்கு நாங்கள் காலையிலேயே செய்யலாமா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அப்படின்னாலும் செய்து கொள்ளலாம். ஆனால் இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. இப்போ நாம் இது நகை அடைப்பதற்கும் கடன்கள் தீருவதற்கும் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய போகிறோம். அதனால் மஞ்சள் கலர் நிற துணியை எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒரு மூட்டையாக ஒரு முடிச்சு மாதிரி நம்ம தயார் பண்ண போகிறோம். அதற்கு தகுந்த மாதிரி சின்னதாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மஞ்சள் கலர் துணியில் ஒரு கைப்பிடி அள்ளினீங்கன்னா உங்கள் கையில் சிந்தாமல் கல்லுப்பு வரணும். அந்த அளவுக்கு கல்லுப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இரண்டே இரண்டு ஏலக்காய், இரண்டு கிராம்பு, இது எல்லாத்தையும் ஒரு மூட்டையாக கட்டி அந்த துணியில் வச்சு உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. வச்சுட்டு மனதார உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்களுடைய கடன்கள் அனைத்தும் முழுவதுமாக தீர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு அந்த முடிச்சை எடுத்துக்கிட்டு போய் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. அந்த மாதிரி நம்ம வைக்கும்போது நம்முடைய கடன்கள் மிக விரைவில் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். நகை கடன்கள் இருக்குது, நாங்கள் வட்டி மேலே வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம், எங்களால் அதை திருப்பி வந்து மீட்கவே முடியாத ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோங்க அப்படின்னு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் தெரியுங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். கல்லுப்பு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பையே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏலக்காய் மட்டும் கொஞ்சம் காஞ்ச ஏலக்காயாக இல்லாமல் நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஏலக்காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கிராம்பும் மொக்கோட இருக்கிற கிராம்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன் நம்ம இவ்வளவு டீட்டெயிலாக சொல்கிறோம் அப்படின்னா அப்போ தான் அதனுடைய முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் இது எல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி நீங்கள் வச்சு இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக அதனுடைய பலன்கள் வந்து உங்களுக்கு கை மேலே கிடைக்கும். கண்டிப்பாக இதை இன்றைய தினம் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை செஞ்சால் என்னுடைய கடன் முழுவதும் தீர்ந்து விடும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு கை மேலே பலனளிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.